வணக்கம் மக்களே. கயல் சீரியல் பிடிக்கும்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கயல் சீரியலில் கயல்ன்ற கதாபாத்திரம் ஒரு பெண்ணோட பயணம்னே சொல்லலாம். சில முகங்கள் நம்ம முதல் முறையாக பார்க்குறப்ப டிவியில் பார்க்கும்போதே மனசுக்குள்ளே ஒரு இடம் பிடிச்சிடும். அப்படித்தான் கயல் சீரியலில் ஒரு சாதாரண குடும்ப பெண்ணாக வந்து மில்லியன் கணக்கான ரசிகர்களோட மனசில் நாயகியாக மாறினவங்க தான் சைத்ரா ரெட்டி அவர்கள் என்பது குறிப்பிடத்தக்கது. சைத்ரா ரெட்டியோட இந்த பெயர் இன்றைக்கி தமிழ் சீரியல் உலகத்தில் ஒரு அடையாளமாகவே மாறிடுச்சு. ஆனால் இந்த அடையாளம் ஒரே நாளில் கிடைச்சது இல்லைங்கிறது பல பேருக்கும் தெரியாத ஒரு உண்மைன்னு கூட சொல்லலாம். ஆரம்பத்தில் அவரும் ஒரு சாதாரண பெண்ணை போல தான் படிப்பு, குடும்பம், எதிர்காலம்னு சொல்லி எல்லாமே நிச்சயமில்லாத ஒரு பாதையில் போயிட்டு இருந்திருக்காங்க. ஆனாலும் நடிப்புன்ற ஆசை மட்டும் அவருக்குள்ளே மெதுவாக வளர்ந்துக்கிட்டே இருந்திருக்கு. சைத்ரா ரெட்டி அவர்கள் எடுத்த உடனே சினிமா இல்லை சீரியலில் நேரடியாக வரலைன்னு சொல்கிறாங்க. டிவி விளம்பரங்கள், சின்ன சின்ன வாய்ப்புகள், அதில் தான் அந்த கேமராவை புரிஞ்சுக்கிட்டு வந்திருக்காங்க. ஒரு நடிகை அழகாக இருக்கணுங்கிறது மட்டும் போதாது, அவளோட உணர்ச்சியும் கண்களால் பேசணும்னு சொல்லி அவங்க ரொம்பவே நம்பியிருக்காங்கன்றது உண்மை. தமிழ் சீரியலில் சைத்ரா ரெட்டி நடித்த ஆரம்ப கால கதாபாத்திரங்கள்லாம் அவ்வளவு பெரிய ஹிட் ஆகலைன்னே சொல்லலாம். ஆனால் ஒவ்வொரு காட்சியிலையும் அவர் காட்டின இயல்பான நடிப்பு, அமைதியான முகபாவனை மெது மெதுவாக அவருக்கான ரசிகர்களை உருவாக்கிடுச்சு. இதுதான் லாங் ரன் சக்ஸஸுக்கு அடிப்படைனே சொல்லலாம். இந்த கயல் சீரியல் தான் சைத்ரா ரெட்டியோட வாழ்க்கையில் ஒரு டேர்னிங் பாயிண்ட்னு கூட சொல்லலாம். கயல் என்ற கதாபாத்திரம் அழகுக்காக இல்லை, அவளோட வலிமைக்காகவே பேசப்பட்டுச்சு. குடும்ப பொறுப்பு, போராடுற மனசு, தன்னம்பிக்கை, அநியாயத்துக்கு எதிராக குரல் கொடுக்கறது, இது எல்லாத்தையுமே ஒரே முகத்தில் காட்ட முடியும்னா அது சைத்ரா ரெட்டியால் மட்டும்தான் முடியும்னே சொல்லலாம். இதுக்கப்புறமா சீரியல் நடிகை இல்லை, மக்களோட கயலாகவே மாறிட்டாங்க. சைத்ரா ரெட்டியோட நடிப்பில் ஒரு முக்கியமான விஷயம் ஓவர் ஆக்டிங் இல்லை, எக்ஸ்ட்ரா டயலாக் டெலிவரியும் இல்லை. ஆனால் அவங்களோட கண்கள் வந்து பேசும். மௌனம் கூட ஒரு காட்சியாக மாறும். ஒரு சாதாரண பெண்ணோட வலியை உணர வைக்கும். இதனால தான் பெண்கள் அதிகமாக அவங்களோட கதாபாத்திரத்தோட கனெக்ட் ஆயிடுறாங்க. சைத்ரா ரெட்டி அவர்கள் தன்னோட தனிப்பட்ட வாழ்க்கையை பற்றி அவ்வளவு வெளிப்படையாக காட்ட விரும்பாத ஒரு நபர்னே சொல்லலாம். குடும்பம், அமைதி, வேலைக்கு மரியாதை, இவை தான் அவரோட முக்கிய முன்னுரிமைகளாக வச்சுக்கிட்டு இருக்காங்க. தேவையில்லாத சர்ச்சைகள், போலி பப்ளிசிட்டி இதிலெல்லாம் இருந்து தன்னை ஒதுக்கியே வச்சுருக்காங்க சைத்ரா செட்டி அவர்கள். சைத்ரா ரெட்டிக்கு ரசிகர்கள் இருக்காங்க, ஆனால் அவர் ஆர்டிஃபிஷியல் இமேஜ் பில்டப் பண்ணவே இல்லை. உண்மையான smile, real photo, simple interaction, இதுதான் அவரை இன்னுமே நம்மக்கிட்ட நெருக்கமாக்குதுன்னு கூட சொல்லலாம். ஒவ்வொரு வெற்றிக்குமே விமர்சனம் இருக்கும். சைத்ரா ரெட்டியும் அதை எதிர்கொண்டிருக்காங்க. ஆனால் பதிலுக்கு சர்ச்சை இல்லை, பதில் மேலும் ஒரு நல்ல நடிப்பு தான் கிடச்சிருக்கு. இதுதான் அவரோட வளர்ச்சியோட ரகசியம்னு கூட சொல்லலாம். உங்களுக்கும் நடிகை சைத்ரா ரெட்டியை பிடிச்சிருந்தா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கனை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க.